ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸோட 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. 1 ஏக்கரும் பார்த்தீங்கன்னா நல்லா சதுர வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த சைடும் இழுக்காமல் ஒரே ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. இதனோட பாசன வசதிக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குதுங்க. 750 அடியில் ஒரு போர் இருக்குங்க. அதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து வீட்டு சர்வீஸ்லேருந்து வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓட்டிகிட்டு இருக்காங்க. பாசன வசதிக்கு அது போக திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆலியார் ப்ராஜெக்ட் வாட்டர் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இந்த பூமி தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. 100 மீட்டர் வர்றதுக்கான தட வசதிகள் நல்லா இருக்குங்க. இப்போதைக்கு எதுவும் பயிர் போடலிங்க. லேண்ட் ஓனர் வெளியூரில் இருக்கிறனால வந்து சரியாக பராமரிக்க முடியலைங்க. ஒருவேளை இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி தான் இங்கேயே வந்து ஸ்டே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் கண்டிப்பாக பயிர் போடுறதுக்கு மற்ற விஷயங்களுக்கும் கரெக்டாக செட் ஆகுங்க. இந்த ஏரியானோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு 75% மேலே தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. ஒரு அமைதியான சூழலில் ஒரு ஃபார்ம் ஹவுஸோட ஒரு சின்ன லெவலில் ஃபார்ம் லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து 100% சூட் ஆகுங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கிற லேண்டுங்க. நம்ம லேண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் வடிவில் ஒரு சின்ன லெவலில் ஃபார்ம் லேண்டுங்க. ஃபார்ம் ஹவுஸ் உள்ளே வந்துருங்க. ஃபார்ம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK ஹவுஸுங்க. ஒரு கிச்சன், ஹால், 2 பெட்ரூம், உள்ள அட்டாச் பாத்ரூமோட இருக்குங்க. அது போக அவுட் சைட் பாத்ரூம் கூட இருக்குங்க. ஒரு நல்ல பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு வசதி இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. வீடு கட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5லேருந்து 2 வருஷத்துக்குள்ள ஆகுதுங்க. ரூஃபிங் மற்ற இதெல்லாமே நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் பார்க்கிங்காக போட்டிருக்கிற ரூஃபிங்க. எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு அவுட் சைட் பாத்ரூமும் ஒன்று வந்துருங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன செட் இருக்குங்க. அதை வந்து நம்ம வேறு ஏதாவது யூசேஜுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வாங்கலாங்க. இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸோட ஒரு ஃபார்ம் லேண்ட் தேவைப்படுறதுனாலும் உங்களுக்கு இது செட் ஆகுங்க. இப்போ சின்ன லெவலில் ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. இதனோட சரௌண்டிங் வந்து நம்ம பார்க்கலாங்க. ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த அளவுக்கு செழிப்பான ஏரியான்னு. நம்ம வீட்டை சுற்றியே ஃபார்ம் ஹவுஸை சுற்றியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. எல்லா சைடுமே பாருங்கள், பேக் சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க.
சுற்றியுமே 360 டிகிரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபார்ம் லேண்டு தான் இருக்குங்க. சுற்றிலுமே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் கூட இருக்குங்க பக்கத்தில். அதனால் ஒரு பாதுகாப்பான ஒரு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சரௌண்டிங் பாருங்கள், எல்லாமே சுற்றிலுமே ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்தில் எல்லாமே இருக்குங்க. இதுக்கு நடுவில் தான் நம்ம ஃபார்ம் லேண்டு வருதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது லேண்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு வண்டி போயிட்டுருக்கு பாருங்க, பின்னாடி ஒரு கார் வருது. அதுதான் வந்து மெயின் தார் ரோடுங்க. அதுலேருந்து உள்ளே வந்தால் நம்ம லேண்டுக்கு வந்துடலாங்க. வாஸ்துப்படி ஜல மூலையில் தடம் என்ட்ரு ஆகுதுங்க. எல்லா வகையிலுமே வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கிற பூமிங்க. இந்த பூமிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. 65ங்கிறது ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. அதுலேருந்து கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த பூமி இந்த பட்ஜெட்டு இது வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் விசிட் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா குயிக்காக மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.